மாமி சொன்ன விஷயத்த கேட்டு பார்த்தீங்கன்னா விஜய் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அப்போது நம்ம அப்பாவாக போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பார்க்கறதுக்காக கிளம்ப போகிறாரு. இங்கே காவேரி கிட்ட வந்து பேசும்போது காவேரி வந்து விஜய் கிட்ட மறைக்காமல் எல்லாத்தையுமே வந்து சொல்லிடணும், கர்ப்பமாக இருக்க விஷயத்த சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இப்படி ஒரு ட்விஸ்ட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம யாருமே எதிர்பார்க்கலை. ஆனால் பார்த்தீங்கன்னா செம்மையாக தான் இருக்குது. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு நம்ம காவேரியை பார்த்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பி வர போகிறாரு. இங்கே வந்த விஜய்க்கு பெரிய அதிர்ச்சி காத்திருக்க போது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பக்கம் வெண்ணிலா அண்ட் அவங்க மாமாவுமே இருக்கிறாங்க. அவங்க பசுபதி, ராகினி எல்லாருமே கூட்டு சேர்ந்து இங்கே ப்ரெஸ் மீட்டு ஏற்பாடு செஞ்சு நம்ம விஜய் பற்றி ரொம்பவே தப்பாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதனால் வந்து விஜய்க்கு வந்து பிரச்சனை வரப்போதும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் போயிட்டு நம்ம காவேரியை பார்த்து பேசுவாங்களா? பேசினா வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து உண்மை வெளியே வரும். வரதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. நம்ம காவேரியே வந்து தெரியாமல் அவங்க ஏதோ தப்பாக நினச்சிக்கிட்டு வந்து எல்லா உண்மையுமே உளறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாங்க என்ன தான் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இங்கே விஜய் ரொம்பவே துள்ளி குதிக்கிறாரு. மாமி சொன்ன விஷயத்த கேள்விப்பட்டுட்டு மாமி சொன்னது வேற, ஆனால் அவர் புரிஞ்சுக்கிட்டது வேற. ஆனால் இதுதானே உண்மை, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக தானே இருக்கிறாங்க, அது வரைக்கும் நமக்கு சந்தோஷம்தான். இப்போ பார்த்தீங்கன்னா துள்ளி குதிச்சுட்டு காவேரியை பார்க்குறதுக்காக விஜய் வர போகிறாரு. இங்கே வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா எல்லார் முன்னாடியுமே காவேரியை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஹக் பண்ணுறதா இருக்கட்டும், தூக்கி சுற்றுறதா இருக்கட்டும், அந்த மாதிரி வந்து பண்ண போகிறாரு. ஏன் காவேரி இந்த விஷயத்த என்கிட்ட மறைச்சிட்ட, எனக்கு இப்போ தான் தெரியும் தெரியுமா, எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, நமக்கு வந்து ஒரு குட்டி விஜய் குட்டி காவேரி வர போகிறாங்களா, ஒரு வேளை வந்து அம்மாவே தான் உன் வயிற்றுல பிறக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் யார் இருக்கிறாங்க எதுவுமே விஜய் பார்க்கல. ஒரு வாட்டில் பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தில் அவ்வளோ ஆசையாக வந்து மனசில் இருக்கிறதெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரிக்கு ஒன்றுமே புரியலை, விஜய் எப்படி இவருக்கு தெரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே அவங்க ஒரு பக்கம் குழப்பத்தில் இருக்கிறாங்க. ஆனால் ரொம்பவே அவங்களுக்குமே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா விஜய் கிட்ட இது மறைக்கிறது வந்து கரெக்ட் இல்லை, நம்ம குழந்தை வந்து இந்த டைமில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம காவேரி நினச்சிட்டு இருந்தாங்க. இங்கே வீட்டில் எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சாரதமாக இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட கேட்குறாங்க, என்னடி என்ன நடக்குது இங்கே, என்ன அந்த பையன் சொல்கிறான், கங்கா தானே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறா, நீ எங்கே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற, இந்த பையன் என்ன வந்து என்னென்னமோ உளறிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அப்புறம் தான் வந்து இங்கே வந்து தெரியுது, சாந்தியம்மா அன்னைக்கே வந்து சொல்லியிருப்பாங்களே, நீ என்னடி லூசு மாதிரி பேசிகிட்டு இருக்கிற, அதான் அந்த பையன் விஷயம் தெரிஞ்சதானே வந்து இங்கே பேசிகிட்டு இருக்கிறான், சும்மா சும்மா பிள்ளை தச்சுக்கினட்டா வந்து வாமிட் மேலே வாந்தி எடுத்துக்கிட்டே இருந்தாலே அப்போவே நினச்சேன் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாரு அதுக்கேற்ற மாதிரியே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சாந்தியம்மா பங்குக்கு அவங்க வேற பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் தான் வந்து இங்கே கங்கா எல்லாருமே யோசிச்சு பார்க்குறாங்க, சும்மா சும்மா காவேரி வாந்தி எடுத்தது, தண்ணி கொடுத்தா கூட தண்ணி குடித்தா கூட வந்து வாந்தி எடுக்கிறது எல்லாமே வந்து அவங்க ஞாபகத்துக்கு வருது. இங்கே பார்த்தீங்கன்னா சாரதாம்மா இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட வந்து கேட்குறாங்க, இங்கே பாரு காவேரி, நான் கேட்குறேன் உங்ககிட்ட, அந்த தம்பி சொல்கிறது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்ட தயங்கிக்கிட்டே ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தலையாட்டுறாங்க. இதை கேட்டு நம்ம சாரதாம்மா அப்புறம் மொத்த குடும்பத்துக்கு ரொம்பவே ஷாக் ஆகிடுது. உடனே சாந்தியம்மா இருந்துக்கிட்டு, இதான் நான் அன்னைக்கே சொன்னேன்ல, யாராச்சும் நான் சொல்கிற பேச்சை கேட்டீங்களா? இந்த இருக்கே என் அம்மா, அது கேட்டுச்சா? நான் அடித்து சொன்னேனே இவ வந்து மாசமாக தான் இருக்கான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே இடிஞ்சு போயிட்டு சாரதாம்மா உட்காந்துடுறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு போயிட்டு சாரதாம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, நீங்கள் எதுக்காக இப்போ ஃபீல் பண்ணுறீங்க? அவள் என் பொண்டாட்டி, இதுங்க பொண்டாட்டிங்க அத்தை. நீங்கள் வந்து எங்கள் மேலே கோவப்பட்டு தான் இப்போ பிரித்து வச்சுருக்கிறீங்க. ஆனால் நாங்கள் வந்து அவ்வளோ ஒரு காதல் வச்சுருக்குறோம். அதனால தான் பாருங்கள் அந்த கடவுளை எங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சிருச்சு. என்னை நம்புங்க அத்தை, நான் காவேரி ரொம்பவே நல்லாவே பார்த்துக்குவேன். அது மட்டும் இல்லாமல் இப்போது வெண்ணிலாவுக்கும் நான் ஒரு முடிவு கட்டிட்டேன். வெண்ணிலாவோட மாமாவை வர சொல்லியிருக்கிறேன். அவர் வந்து நாளைக்கு கிளம்பி வந்து வெண்ணிலாவுமே கூப்பிட்டு போயிடுவார். இப்போ வெண்ணிலா இருக்க தானே உங்களுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது. காவேரியை நான் நல்லா பார்த்துக்குவேனா, இல்லை அவளுக்கு வெண்ணிலானால பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறீங்க. வெண்ணிலாவை நான் மகாராணி மாதிரி பார்த்துக்குவேன். ப்ளீஸ் அத்தை, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. நான் ரொம்பவே நல்லா பார்த்துக்குவேன் அத்தை உங்கள் எல்லாத்தையுமே. நீங்களும் வேணால் வாங்க, வந்து அங்கேயே இருங்க, நம்ம எல்லாருமே ஒன்றா சந்தோஷமாக இருக்கலாம். நான் எந்த அளவுக்கு உங்கள் பொண்ணை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்களே உங்கள் கண்ணால் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் இருந்துக்கிட்டு எவ்வளவோ எடுத்து சொல்கிறாரு சாரதாம்மா கிட்ட. இங்கே பார்த்தீங்கன்னா சாந்தியம்மா பாட்டி எல்லாருமே போயிட்டு சாரதா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருடி, இதுக்கு மேலேயும் நீ பிடிவாதமாக இருக்கிறது வந்து அர்த்தமே கிடையாது. அந்த பையன் ரொம்ப நல்ல பையனாக இருக்காண்டி, உண்மையாகவே அவன் பேசுறதை பார்த்தாலே உனக்கு தெரியலையா? அவன் காவேரியை ரொம்பவே நல்லா பார்த்துக்குவான். அவனை தவிர காவேரினால வந்து வேற யாருமே பார்த்துக்க முடியாது. பாருடி, இவ்வளோ தூரம் வாய் திறந்து அந்த பிள்ளை சொல்லுது, நீ இதுக்கப்புறமும் வந்து மனசிறங்காமல் இருந்தால் என்னடி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே நம்ம சாரதாம்மா இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா, சரி அவள் பிள்ளை தச்சியாக இருக்கா, அந்த மாதிரி டைமில் அவளை வந்து கஷ்டப்படுத்த வேணாம், கடவுள் இதுதான் முடிவு பண்ணிட்டாரு, இதை நம்ம மாற்றுறதுக்கு ஒன்றும் இல்லை, சந்தோஷமாக இருக்கட்டும் ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாம்மாவோட மனசு மாறிடுது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாரதாம்மா வந்து விஜய் காவேரிகிட்ட வந்து பேசுகிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமாக வாழணும், என்னோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போதுமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு விஜய் காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அத்தை என்னை மன்னிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உங்களை மன்னிக்கிறதுக்கு நான் யாருப்பா, எப்பயுமே நீ வந்து எனக்கு பிள்ளை மாதிரி தான், கோவத்தில் தான் இருந்தேன் நீ இந்த மாதிரி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த ஒரு தப்புக்காக உன்னை வந்து ஒதுக்கி வைக்கிறது நியாயமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாம்மா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு இங்கே சாரதாம்மா காலில் வந்து பார்த்தீங்கன்னா விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இங்கே சாரதாம்மாவும் ரொம்பவே சந்தோஷமாக விஜய் காவேரியை வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. இங்கே இந்த விஷயத்த வந்து தாத்தா பாட்டி கிட்ட வந்து சொல்லணும், அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் விஜய் இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாரு. அத்தை நான் காவேரி என் கூட கூப்பிட்டு போயிடுவாங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க.
இப்போதைக்கு வேணாம்ப்பா, நீ வேணால் கூப்பிட்டு போயிட்டு ரிட்டன் வந்து விட்டுரு. நான் முறைப்படி வந்து ஒரு நல்ல நாள் பார்த்து உங்கள் ரெண்டு பேர்த்தையும் வந்து நான் சாரி காவேரியை வந்து நான் அனுப்பிச்சி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம சாரதமா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. சரிங்க நான் போயிட்டு காவேரியை நீ கூப்பிட்டு போகிறேன் வீட்டுக்கு. தாத்தா பாட்டிக்கிட்ட நேரில் இந்த விஷயத்த சொல்லிவிட்டு மறுபடியுமே வந்து நான் காவேரியை வந்து இங்கேயே விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சாரதாமாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. இங்கே காவேரி கூட காவேரி விஜய் ரொம்பவே சந்தோஷமாக பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு அங்கே கிளம்பி போகிறாங்க. வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டிக்கிட்ட வந்து விஷயத்த சொல்கிறாங்க. வரும்போதே பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி நீங்கள் கொள்ளு பாட்டி கொள்ளு தாத்தாவாக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு பார்த்தீங்கன்னா இங்கே தாத்தாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. பாட்டிக்குமே என்னப்பா விஜய், இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே, நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தீங்க, எப்படா ஒன்று சேர போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அவ்வளோ ஒரு பயத்தில் கஷ்டத்தில் இருந்தேன். இது எவ்வளோ பெரிய விஷயம் பாரு, நான் தான் சொன்னேன்ல இதனால ஒரு அதிசயம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்படி நடக்கும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல. சீக்கிரமே வந்து என் கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தியை வந்து நான் பார்க்கணும் என் கண்ணால், அப்போ தான் வந்து நான் நிம்மதியாக வந்து இந்த உலகத்தை விட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு, தாத்தா எதுக்காக இப்படி பேசுகிறீங்க, நீங்கள் தான் வந்து வளர்க்கணும் என் பிள்ளைய, நீங்களாக வந்து என் பிள்ளைக்கு வந்து கல்யாணம் ஆகிறந்தட்டிக்கும் அது அவங்களோட பிள்ளைய பார்க்குறந்தட்டிக்கும் நீங்கள் வந்து 100 வருஷத்துக்கு மேலே உயிரோடு இருப்பீங்க, 1000 வருஷத்துக்கே இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ சந்தோஷமாக ரொம்பவே சந்தோஷமாக எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த ராகினிக்கு இது சுத்தமாக பிடிக்கல. இங்கே காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயம் வந்து ராகினி காதுக்கு போயிடுது. அங்கே பேசுகிறது எல்லாத்தையுமே கேட்டுறாங்க. அட கடவுளே, இப்படி ஆயிடுச்சா, இந்த காவேரிக்கு எங்கேயும் மச்சம் இருக்குது, எப்படினாலும் இவளை வந்து இந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு சொல்லிட்டு தான் நம்ம எவ்வளவோ என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆனாலும் வந்து எப்படி தான் வந்து இவ இந்த வீட்டுக்குள்ளே வந்து வரானே தெரியல. அதுவும் இப்போ வந்து இவ ப்ரெக்னெண்ட்டாக வேற இருக்கிறா, இதுக்கப்புறம் இந்த வீட்டை விட்டே இவளை துரத்த முடியாமல் போயிருமே போலயே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்கிறாங்க. இதை இப்படி சும்மாவே விடக்கூடாது, அதுக்கு தான் வந்து நம்மளுக்கு ஒரு சாவி கிடச்சிருச்சு, ஒரு ஆள் இருக்கிறாங்களே வெண்ணிலா, வெண்ணிலாவை வச்சு தான் வந்து இந்த விஜய் காவேரியை வந்து சேரவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்பவே பிளான் பண்ணுறாங்க. இங்கே விஜய் வந்து வெண்ணிலாவோட மாமாவை கண்டுபிடிக்கிறாங்களோ இல்லையோ, இந்த ராகினி வந்து பார்த்திங்கன்னா பசுபதி கிட்ட சொல்லி இங்கே வெண்ணிலா மாமாவை கண்டுபிடிச்சி அவங்க கைக்குள்ளே பார்த்திங்கன்னா போட்டுறாங்க. எப்படினாலும் விஜயை அசிங்கப்படுத்தணும், விஜயும் அண்டு வெண்ணிலா அவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கணும், அந்த காவேரி சந்தோஷமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ராகினி இருந்துக்கிட்டு பசுபதி கிட்ட சொல்லி பல வேலைகள் பார்க்க போகிறாங்க. இதான் நடக்க போகுது. முதல்ல இந்த ராகினிக்கு ஒரு முடிவு கட்டுனா தான் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் அப்கமிங் எபிசோட்லாம் நடக்க போகுது. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங். டாடா, பை.